என்னடா பள்ளிக்கூடம் போல? உன்னதான்டா பள்ளிக்கூடம் போலியா?
போலப்பா.
அம்மா எங்க?
அம்மா தூங்கிட்டு இருக்கு.
ஏண்டா பட்ட பகல்ல உங்க அம்மா தூங்கிட்டு இருக்கிறா, நீ என்னன்னா பள்ளிக்கூடம் போலன்ற. உங்களுக்காக ராவம் பகலும் போய் கஷ்டப்படுற பத்தியா? என்ன சொல்லணும்டா என் புத்தியா? என்ன இது பிஞ்சு.
செருப்பு. அப்பா, எனக்கு ஒரு டவுட்டு. சுதந்திர தினம்னா ஏன் கொண்டாடுறாங்க? ஏன் சாக்லேட்லாம் தராங்க?
வந்து ரூபா நாட்டுல காந்தி தாத்தா இருக்கிறாரு பத்தியா? அவர் வந்து வெள்ளைக்காரங்கிட்ட வந்து நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு. கொடுத்துட்டு அவர் செத்து போட்டாரு. சரியா? இல்லைன்னா எல்லாம் அராஜக ஆட்சி பண்ணுவாங்க, நாட்டுல இந்த மாதிரிலாம் சுதந்திரமா சுத்த முடியாது. ஆ அதனாலதான் சுதந்திரம் வாங்கி நம்ம இஷ்டத்துக்கு இருக்கலாம் சொல்லி சுதந்திரம் வாங்கி கொடுத்துட்டாரு. அவ்வளவுதான்.
அவருக்கு மட்டும் வந்துச்சு, உனக்கு ஏன் வரல சுதந்திர தினம்?
உங்க அம்மா என்னைக்கு கல்யாணம் பண்ணணும், அன்னைக்கு போச்சுடா என் சுதந்திரம். ஏன் வர்றான்? குருமா குழம்பு கொடுங்க, டேஸ்ட் பார்ப்போம். குருமாவா கருமம். Super beautiful awesome.
அப்பனே பிள்ளையாரப்பா, என் புருஷனோட கஷ்டத்தை பூரா எடுத்துக்கப்பா.
அடியே, நீ இல்லாத எப்படி நானு?
எங்க இருக்கிற தெரியலையே. என்னடா இவன்? ஸோ கணேஷ், டேய் டேய் கணேஷ் கணேஷ், பெட்ஷீட் எடுத்து போத்தா, அண்ணா மேலே பெட்ஷீட் எடுத்து போத்துறா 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 போத்துறா, டக்குன்னு போத்துறா. மூடிடுறா மூடிடுறா மூடுறா, மூடு மூடு மூடு, டக்குன்னு மூடு. முட்டியா? ஆ ஓகே, இரு இரு. ஆ முட்டை நான் பார்த்துட்டு வரேன், இரு. போயிடுச்சா இல்லையான்னு. வாடா போயிடுச்சுடா. வெளியே நாய் பிடிக்கிற வண்டி வந்திருக்க, தெரியுமா இல்லையா உனக்கு?
ஏங்க ஏங்க நான் ஒரு கனவு கண்டேங்க.
அப்படி என்னடி பகல் கனவு கண்ட?
ஃபுல்லா தங்க வளையலுங்க, கழுத்து ஃபுல்லா செயினுங்க. அந்த மகாலட்சுமி பார்த்த பார்த்தேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மகாலட்சுமி அப்படியே நேர்ல என்ன பார்த்த மாதிரியே இருந்துச்சுங்க.
கை ஃபுல்லா தங்க வளையல், கழுத்து ஃபுல்லா தங்க செயின், மகாலட்சுமி வேற நீ பாத்துட்ட. ஆனா இதெல்லாம் சொன்ன நீ பில்லு போடுறதுல உங்க அப்பா இருந்தாரு, அதை நீ சொல்லவே இல்லை பத்தியா?
ஷோ.
ஆமாம், ஃபேன் போடு.
ம்
போடு,
போட்டா.
நிறுத்து.
ம்
திரும்ப போடு, நிறுத்து.
ம் ம் எதுக்குடி சும்மா சும்மா நிறுத்து போடு போடு என்னங்கிறா?
இல்லை பாப்பா காலைல ஷாக் ஷாக் அடிக்குதுன்னு சொல்லிச்சு, ஷாக் அடிக்குதுன்னு சொல்லிச்சு. ஆ
என்னடி ஆச்சா?
கை கையை அறுத்துக்கணும்.
என்னாச்சா? அச்சோ, கை எத்துக்கினியா? இதுக்கு தாண்டி கூட மாட ஒத்தாசைக்கு ஒரு ஆள் வச்சுக்கன்னு சொன்னா கேட்க மாட்டேன்றா. நம்ம சொல்றது
கிளம்பா. நீ எதுக்கு சொல்ற? நீ நல்லா கிளம்பு
நல்லது சொன்னாலும் காலம் இல்லடி, நல்லது தாண்டி சொல்றேன்.
கிளம்பு.
வேணும்டா. ம் போர் அடிக்குது, கரண்ட் கட் பண்ணிடலாமா? செல்லுல எவ்வளோ சார்ஜ் இருக்குது? செல்லுல நூறு பர்சன்ட் ஆயிடுச்சு. இப்போ கரண்ட்டை கட் பண்ணிடுவோம். ஊரே அமைதியா இருக்குது. இப்போ கரண்ட்டை கட் பண்ணிட்டா எல்லாம் வெளியே வந்துருவாங்கல்ல, கரண்ட்டை கட் பண்ணிடலாம். எதனா பண்ணணுமே, கரண்ட்டை தான் கட் பண்ணணும், கட் பண்ணிடுவோம். அதான் ஒரு ஒன்று போட்டுக்கிறாங்க. ஆமா, வேலையாவே கரண்ட்டை கட் பண்ணிடலாமா? வேணாம், இப்பவே கரண்ட்டை கட் பண்ணா போனை போட்டு நம்ம ஜாலியா இருப்பானுங்க. அதனால அரை கரண்ட்டை இப்போதைக்கு போட்டு விடுவோம். மிச்சத்தை மழை வந்தாக்கா மொத்தமா பிடிங்கிடும். சரியா? இதுதான் சரியா வரும்.